Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Tamil Nadu பாஜக தான் இன்னைக்கு தேதிக்கு பிரச்சாரத்துல சும்மா மாஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் யாருமே இந்த ஆதித்யா டிவி இது மாதிரி காமெடி சேனல்லாம் பாக்குறதே கிடையாது. ஏம்பா அதான் ஃபன் பண்றதுக்கு தான் இங்க பிஜேபி இருக்கிறாங்களே, எங்களுக்கு என்ன கவலை அப்படின்ற அளவுக்கு நாளுக்கு நாள் ஃபன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல திருவள்ளூர் தொகுதியில வந்து பிஜேபி சார்பில் வந்து பாலகணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளரை நியமிச்சிருக்கிறாங்க. அவர் வேட்பாளரை வச்சிருக்கிறாங்க. இவர் கூட சாதாரண பாலகணபதி இல்ல, பாஜக பாலகணபதி.
உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே.
ஆமால, இவரை பார்த்தோன்னே எல்லாருக்குமே தோணும், இவரை எங்கேயோ பார்த்திருக்குமே அப்படின்னு சொல்லி தோணும். உண்மைதான், இவர் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு நபர். இவருடைய வீடியோலாம் வந்து பயங்கர பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருந்த ஒரு நபர். கேடி ராகவனுக்கெல்லாம் சீனியர், அந்த அளவுக்கு வீடியோ புகழ் வேற லெவல் பண்ண ஒரு மனுஷன். அவருடைய வீடியோ இதை உங்கள் பார்வைக்கு. தியாகி இமானுவேல் சேகரனாருடைய நினைவு நாள் அன்னைக்கு பாஜக சார்பில் அங்க நினைவு செலுத்துறதுக்காக வந்திருந்தாங்க. அப்ப அங்க வந்து சசிகலா புஷ்பா வந்திருந்தாங்க. கூடவே இந்த பாலகணபதி வந்திருந்தாரு. அதாவது மோடிஜி வந்து மேரா பேட்டி ஓ மேரா பச்சோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு வரல. ஜி பெண்களுக்கு பாதுகாப்பு தானே ஜி, இந்த நான் தரேன் ஜி அப்படின்னு சொல்லி பக்கத்துல இந்த சசிகலா புஷ்பாவை பல வகையில பாலியல் சீண்டல் கொடுத்தாரு. அவங்கள கண்ட இடத்துல தொடுறது, அவங்கள ஒரு மாதிரி போட்டு இடிக்கிறது, கண்ட இடத்துல தொடுறது, அவங்களுடைய சேலையை பிடிச்சி இது பண்றதுன்னு சொல்லி பல வகையில இது மாதிரியான சீண்டல்களை இவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பவுமே சசிகலா புஷ்பா அவங்களுடைய கணவர் அவரு தூத்துக்குடி எஸ்பி கிட்ட போய் கம்ப்ளைண்டே பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு இந்த கூட்டத்துல அந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தி என்னோட மனைவிக்கு ஒரு பாலியல் சீண்டல்கள் கொடுத்தாரு, அவங்களுடைய சேலையை இழுக்கிறது, கண்ட உடலோட கண்ட பாகங்களை தொடுறது சொல்லி இது மாதிரியான பாலியல் சீண்டல் கொடுத்தாரு, இவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அப்பவுமே சசிகலா புஷ்பாவுடைய கணவர் போய் புகார் கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு நபர், அந்த பாலகணபதிக்கு தான் இன்னைக்கு திருவள்ளூர் தொகுதியில பாஜக வேட்பாளரா நம்ம annamalai அறிவிச்சிருக்கிறாப்புல. பொதுவாகவே annamalai சொல்லுவார்ல, பாஜகன்றது நாங்க எல்லாம் ஒரு குடும்பங்க அப்படின்னு வரல. அந்த குடும்பம் எப்பேற்பட்டது, ரொம்ப உண்மையில நல்ல குடும்பம்.
உங்களோடது நல்ல குடும்பம்னு சொல்லிட்டு போறாரு.
ஐயா, அவர் சொன்னது அப்படி எடுத்துக்க கூடாதுமா, கொஞ்சம் மாடுலேஷனை மாத்தி பாரு. நல்ல குடும்பம் அப்படிதான் எடுத்துக்கணும்.
கர்ம கர்மம்.
இப்படி ஒரு நபரை வேட்பாளர் அறிவிச்ச உடனே இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏயா பட்ட பகல்ல அவ்வளவு பொதுமக்கள் முன்னாடி, கேமராவுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு, அதுவும் சொந்த கட்சியை சேர்ந்த பொண்ணு இந்த சீண்டு சீண்டிட்டு இருக்காரு இவரு, இவரை போயா வேட்பாளரை அறிவிப்பீங்க, இதுதான் உங்க கட்சியோட நிலைமையா? இந்த பாரதிய ஜனதா கட்சி, இது பாரதிய ஜனதா கட்சியில பாலியல் ஜல்சா கட்சி நிறைய பேர் சொல்லுவாங்களே, அது உண்மைதான்பா அப்படின்னு மக்கள் எல்லாரும் இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுடைய வேட்பாளர் அறிவிப்பு இருக்குது. இந்த கேள்வியை பத்திரிகையாளர்களும் இவர்கிட்ட போய் கேட்டாங்க. சார், இந்த மாதிரி நீங்க வந்து அந்த சசிகலா புஷ்பாவை கண்ட இடத்துல இடிச்சது சம்பந்தமா இந்த வீடியோ இன்னைக்கு வைரல் ஆகி மக்கள் கேள்வி கேட்கறாங்களே அப்படின்னு அவர்கிட்டயே பாலகணபதிட்ட போய் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு பாலகணபதி என்ன பதில் சொல்றாருன்னா, அது நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களோட சேலை அங்க இருந்துச்சு, சேலையை எடுத்து கொடுக்கறதுக்காக நான் உதவி செஞ்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுக்குறாப்புல. அதான் நான் பார்த்தேன். ஏன்னா பாஜகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னாலே அவங்க வந்து உதவி மனப்பான்மை கொண்டவங்க, அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்காகவே வாழ்றவங்க. அந்த மாதிரி அந்த அம்மாவோட சேலையை எடுத்து கொடுக்கறதுக்காக உதவி செஞ்சிருக்காரு. மத்தபடி இல்ல, அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சு அந்த அம்மாவை காப்பாத்தி விடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திக்கிறோம்.
இதை விட வேற லெவல் காமெடி நம்ம ஓ பன்னீர்செல்வத்துக்கு நடந்திருக்குது. அதாவது பாஜக வந்து ராமநாதபுரத்தை அவங்க ரொம்பவே டார்கெட் பண்ணாங்க. ஏன்னா மோடி தொடர்ந்து இங்க வரும்போதெல்லாம் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ராமேஸ்வரத்தை எல்லா இடங்களையும் மென்ஷன் பண்ணாரு. ஆனா அந்த ராமேஸ்வரம் இருக்கக்கூடிய அந்த ராமநாதபுரம் தொகுதியில நவாஸ் கனின்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் வேட்பாளர் தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லா சமூக மக்களுமே அவரை தான் அங்க ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுல முக்கியமான ஆளா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர் நவாஸ் கனி எதிர்த்து நிற்கும் போது கூட, அதிமுகவுடைய கூட்டணியில நிற்கும் போது கூட நவாஸ் கனி 1.25 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. அப்ப இந்த நவாஸ் கனியை எப்படியாவது தோத்துக்கடிக்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, நவாஸ் கனியோட ஓட்டை சிதைக்கிறதுக்காக ஓ பன்னீர்செல்வத்தை வந்து மாறு வேஷத்துல அந்த இடத்துல இறக்குறாங்க.
செந்தில ஜெயிலுள்ள வச்சே போடணும்னா நம்மால் ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா.
அவன் நம்மாலும் தெரியாதவனா இருக்கணும். உள்ள போனா மட்டும் பத்தாது, செந்தில் அவனை முழுசா நம்பணும்.
உன்னால முடியும். அவன்.
அதுவும் இங்க annamalai என்ன பண்ணாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லாரையுமே தாமரை சின்னத்துல வந்து நிக்க வச்சாரு. யார் யாரெல்லாம் பிரபலமான ஆட்களா இருக்காங்களோ, ஏசி சண்முகம் அவர் தனி கட்சி, அவரை கொண்டு வந்து தாமரை சின்னத்துல நிக்க வச்சாரு. ஜான் பாண்டியன் அவரை கொண்டு வந்து தாமரை சின்னம், பாரிவேந்தர் அவரை கொண்டு வந்து தாமரை சின்னம், வின் டிவி ஓனர் தேவநாதன் அவரு தனி கட்சி, அவரை கொண்டு வந்து தாமரை சின்னம் சொல்லி எல்லாருமே தாமரை சின்னத்துல அங்கங்க நிக்க வச்சாங்க. ஆனா ஓ பன்னீர்செல்வத்தை மட்டும் அங்க ராமநாதபுரத்துல போய் நீங்க போய் சுயேட்சையா நில்லுங்க அப்படின்னு சொல்லி இவரை சுயேட்சையா நிக்க வைக்கிறாங்க. ஏன்னா தாமரை சின்னத்துல கொண்டு போய் ஓ பன்னீர்செல்வத்தை நிக்க வச்சா அந்த தாமரையை கசக்கி புழிஞ்சு தூக்கி எறிஞ்சிருவாங்க. ராமநாதபுரம் மக்கள் அந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான மக்கள், அதனால இப்படி எல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க, அதனால நம்ம மாட்டிக்கூடாது, நீங்க போய் சுயேட்சையா வேட்புமனு தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிளானோட இறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா ராமநாதபுரத்துல வந்து முக்குலத்தர் சமூகம், தேவர் சமூக மக்கள் வந்து அங்க பெரும்பான்மையான மக்களா இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ ஓ பன்னீர்செல்வம் அங்க போய் நின்றாருன்னா இது மூலியமா முக்குலத்தரோட ஓட்டை நம்ம துண்டா பிரிச்சு எடுத்து இது மூலியமா அங்க திமுக கூட்டணி தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வத்தை வச்சு ஓட்டை பிரிக்கிறதுக்கான ஒரு வேலை செஞ்சாங்க. ஆனா அங்கதான் நடந்தது ட்விஸ்ட். opanneerselvam போய் வேட்புமனு தாக்கல் பண்றாரு. அதே நாள்ல வேற ஒரு சுயேட்சையான ஒரு நபர் என் பேரை opanneerselvam அப்படின்னு சொல்லி இன்னொரு opanneerselvam வந்து அங்க வேட்புமனு தாக்கல் பண்றாரு.
மறுநாள் பார்த்தோம்னா அடுத்து ஒரு opanneerselvam, நானும் opanneerselvam, நானும் வேட்புமனு தாக்கல் செய்யறேன்னு இந்த மாதிரி வரிசையா மொத்தம் 4 opanneerselvam வந்துட்டாங்க. இப்போ ஒரிஜினல் ஓ பன்னீர்செல்வத்தோட சேர்த்து ராமநாதபுரத்துல சுயேட்சை வேட்பாளர்களா மொத்தம் 5 opanneerselvam அந்த இடத்துல களம் இறங்கி இருக்கிறாங்க. இப்போ ஒரிஜினல் opanneerselvam மிரண்டு போய் நிக்கிறாரு. டே யாரா நீங்க, எங்க இருந்துடா வந்தீங்கன்னு opanneerselvam மிரண்டு போய் நிக்கிறாரு.
நான் மாப்பிள மணி, இவன் ஈபி மணி, நீ யாரா? கவுண்டமணி.
அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை சுயேட்சையா நிக்க வச்சு அவங்க ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணாங்க. இது அதை விட பிளானுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிளான்னே சொல்லலாம். இப்போ நீங்க தென்சென்னை தொகுதி எடுத்தவங்க, தென்சென்னையில திமுக சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிக்கிறாங்க. ஆப்போசிட்ல பிஜேபி சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் நிக்கிறாங்க. ரெண்டு பேரோட பேருமே கிட்டத்தட்ட தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன் கிட்டத்தட்ட சிமிலராகவே இருக்கும். அப்ப இந்த இடத்துல மக்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ், என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கே ஒரு கன்ஃபியூஸ் வந்தாலும் சின்னம் இங்க எல்லாருக்கும் பிரபலமான சின்னம், உதயசூரியன் சின்னம், தாமரை சின்னம்ன்றது பிரபலமான சின்னம்ங்கிறதால பேர்ல கன்ஃபியூஸ் ஏற்பட்டாலும் சின்னத்தை பார்த்து மக்கள் ஒரே அழுத்த அழுத்திட்டு போயிருவாங்க. ஆனா இங்க opanneerselvam ஒரு சுயேட்சை வேட்பாளர், இப்போ வரைக்கும் அவருக்கு என்ன சின்னம்னு அவருக்கே தெரியாது. அப்போ opanneerselvam ஒரு சுயேட்சை வேட்பாளரா போய் அந்த இடத்துல போய் நிக்கிறாரு. மீதி எக்ஸ்ட்ரா ஒரு 4 opanneerselvam அவங்களும் சுயேட்சையா வந்து நிக்கிறாங்க. இப்போ இவங்க ஓட்டு பிரிக்கலாம்னு சொல்லி வந்தாங்க தெரியுமா, அப்ப அவருக்கே ஓட்டு போடணும்னு ஒரு மக்கள் போய் நின்னா கூட என்னப்பா 5-6 opanneerselvam இருக்கு, இதுல எந்த opanneerselvam, அட தூக்கி போட அந்த பக்கம் சொல்லி மக்கள் எல்லாருமே வேற பக்கம் ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழல். அதனால சரியான பிளான். இந்த பிளானை தான் யாரு போட்டிருப்பாங்கன்னு தெரியல. அதாவது நீ நவாஸ்கனியோட ஓட்டை பிரிக்க வந்தியா, இரு உன் ஓட்டை உன் அடிமட்டத்தை காலி பண்றேன்னு சொல்லி திமுக போட்ட பிளானா, இல்ல edappadi ரொம்ப நாளாவே ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஏதாவது சம்பவம் செய்யணும்னு காத்துட்டு இருந்தாப்ல, நீ ஒரு நாள் டைம் வர நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்தாரு, edappadi போட்ட பிளானா அப்படின்றது தெரியல. இது பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதுதான் அடுத்த ஃபன்னு வந்து annamalai கொடுக்குறாப்புல. annamalai முந்தானே தானே சொன்னாரு, coimbatore ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்குது, இதுக்கு திமுக அதிமுக தான் காரணம் அப்படின்னாப்புல. அவரு சொன்ன மாதிரி அங்க வெயில் ரொம்ப அதிகமா தான் அடிக்குது போல இருக்கு. பாவம் நல்லா இருந்த மனுஷன் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இப்போ உளறிட்டு இருக்கிறாப்புல. வெயில் coimbatore ல ரொம்ப அதிகமா இருக்குமா என்னன்னு தெரியல. இப்போ annamalai வந்து பத்திரிகையாளர் பேட்டி கேட்கும் போது, சார் நீங்க வந்து எல்லா இடங்கள்லயுமே குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் சொல்லி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. ஆக்சுவலா பார்த்தோம்னா இவங்கள்ட்ட தான் பெரிய குடும்ப அரசியல் இருக்குது. பாஜகவுடைய மேல் மட்டத்துல இருந்து கீழ் மட்டம் வரைக்கும் எல்லா இடங்கள்லயுமே எடியூரப்பாவுடைய மகனா இருக்கட்டும், இங்க நயினார் நாகேந்திரனோட மகன் நயினார் பாலாஜியா இருக்கட்டும், அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷாவா இருக்கட்டும், பல குடும்ப அரசியல் இங்கே ஓடுது. ஆனா இவங்க வெளியில பேசுறது திமுக குடும்ப அரசியல் செய்கிறது, காங்கிரஸ் குடும்ப அரசியல் செய்யுதுன்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. இதான் பத்திரிகையாளர் போய் கேள்வியை கேட்டாங்க, நீங்க குடும்ப அரசியல் குடும்ப அரசியலுங்கிறீங்களே, இப்போ உங்க கூட்டணியிலேயே இருக்கிறாங்க பாமக. பாமக அங்க அன்புமணி ராமதாசுடைய மனைவி சௌமியாவுக்கு இப்ப சீட்டு கொடுத்திருக்காங்க, அப்ப இது குடும்ப அரசியல் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமான கேள்வி கேட்கறாங்க. இந்த கேள்விக்கு annamalai ஒரு பிரமாதமான பதில் சொன்னாப்புல.
sowmiyaanbumani அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க.
பசுமை இயக்கத்திற்கு sowmiyaanbumani அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா? 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா? 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா? இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க. அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க, சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா.
எங்க ஒருக்கா சொல்லு.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க, சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா. அதன் பிறகு அரசியல் வந்தாங்க.
அதான் வெயில் ரொம்ப அதிகம் தான் போல. இந்த திமுக அதிமுக பிளான் பண்ணி நாங்க வெயில் அதிகமாக்கி விட்டாங்களா, அதனால வெயில் அதிகமாகி பாவம் எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து sowmiyaanbumani அவங்களோட மனைவி சௌமியா பத்தி சொல்லும் போது, சௌமியா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பெருசாகி கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பெருசாகி அந்த குழந்தை கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதாவது சௌமியாவுடைய குழந்தைக்கு கூட சௌமியாவோட பேத்திக்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து annamalai பேசுறாப்புல. இப்படி annamalai பேசணும்னா பக்கத்துல எங்க அக்கா vanathisrinivasan இருக்காங்க. வானதியோட ரியாக்ஷன் கொஞ்சம் பாருங்களேன். vanathisrinivasan ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்களே, அப்படி இப்படி மிரண்டு போய் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ரியாக்ஷனுக்கு 1000 அர்த்தம் எழுதலாம். இது எங்க இருந்து தேரப்போகுது, இது இப்படி வளரிட்டு கிடக்குது, இதை வச்சு என்னத்தை ஓட்டு வாங்க போறோம், இதை போய் ஏன் coimbatore ல நிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வானதி சொல்லக்கூடிய அந்த ரியாக்ஷன்ல 1000 அர்த்தங்கள் இருக்குது. இப்ப அந்த இடத்துல சொல்றாருல annamalai, சௌமியா அவங்களுக்கு திருமணமாகி அவங்களுடைய பிள்ளைக்கு திருமணமாகி அவங்க பிள்ளைக்கும் திருமணம் ஆயிருச்சு, பேத்திக்கே திருமணம் பண்ணிட்டாங்கன்னு கதை சொல்றாரு. இது ஒரு உருட்டு கதை தான். ஆக்சுவலா சௌமியா அவங்களுடைய மகளுக்கு திருமணமானது உண்மை. அவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது இன்னும் சின்ன புள்ளதான். அந்த பிள்ளைய ஒன்னும் ஸ்கூல்ல கூட சேர்த்திருக்க மாட்டாங்களா தெரியல, அந்த அளவுக்கு சின்ன புள்ள தான். அதுக்குள்ள இவர் வந்து என்னன்னா எல்லாமே தெரியும் அவருக்கு. ஒருத்தர்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சா பதில சொல்லணும், பதில் தெரியலன்னா போய் தெரிஞ்சிட்டு வரனாச்சும் சொல்லணும். ஆனா இவர் வந்து அதெல்லாம் கிடையாது, இவர் எல்லாம் தெரிஞ்ச விஞ்ஞானி. அதனால என்ன கேள்வி கேட்டாலும் மட்டால் மட்டாலும் பதில் அடிச்சு கடைசியில அப்படி அசிங்கப்பட்டு மாட்டி நிப்பாப்புல. அதே மாதிரி அந்த குடும்ப அரசியலுக்கு ஒரு வியாக்கியானம் சொன்னாரு பாருங்க. ஐயோ ஐயோ, 24 வயசுல 30 வயசுல 50 வயசுல ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வந்தாதான் அதுதான் குடும்ப அரசியலாம். பேத்தி கொள்ளு பேத்தி எல்லாம் எடுத்துட்டதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து குடும்ப அரசியல் இல்லையா. இந்த மாதிரி புதுசு புதுசா மனசை கண்டுபிடிப்பாப்புல. ஆனா சௌமியா அவங்களோட குடும்ப அரசியல் சொல்றது ரெண்டு வகையிலுமே சொல்லலாம். அவங்களுடைய அவங்க மாமனார் வீட்லயுமே சரி, அவங்களுடைய பிறந்த வீட்லயுமே சரி, ரெண்டு சைடு பார்த்தாலுமே அவங்க குடும்ப அரசியல் தான். இப்போ அவங்களோட மாமனார் சைடுல எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மாமனார் கட்சியில தான் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க மாமனார் அரசியலை சார்ந்தவர், அவருடைய கணவர் அரசியலை சார்ந்தவர். இப்போ அவங்களுடைய மனைவிக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க. இதுவே அவங்களுடைய பெத்தவங்க வீடு சைடு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், சௌமியா அவங்களுடைய தந்தை கிருஷ்ணசாமி, அவரு காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான ஒரு தலைவரா இருந்தவர்.
ஆரணி தொகுதியில எம்பியா இருந்த ஒரு நபர், 2006 2008 காலகட்டத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்த ஒரு நபர், அவருடைய மகள் தான் சௌமியா. இது மட்டும் இல்லாம சௌமியாவுடைய சகோதரன் அவர் வந்து விஷ்ணு பிரசாத். விஷ்ணு பிரசாத் காங்கிரஸ் உடைய செயல் தலைவர்கள் அதுல இவர் ஒருத்தரா இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு எம்பியா காங்கிரஸ்ல இப்ப கரண்ட் எம்பியா இருக்கிறாரு. கூடவே வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு கடலூர் தொகுதியுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்களுடைய பெற்றோங்க வீட்டு சைடு பார்த்தாலும் அவங்க குடும்ப அரசியல் இருந்து வந்தவங்க தான், அவங்களுடைய கணவர் வீட்டு சைடுல பார்த்தாலும் அவங்க குடும்ப அரசியல் பின்னணியில இருந்து வந்தவங்க தான். இது எதுவுமே தெரியாது annamalai க்கு, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுற கதையில அடுத்து இடஒதுக்கீடு பத்தி annamalai பேசுறாரு. இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன், கோட்டா இத பத்திலாம் அப்படி கொமட்டிட்டு வர மாதிரி பேசுறாப்புல.
அதனால நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கோட்டா சிஸ்டத்துல இந்த annamalai வரல, கோட்டா சிஸ்டத்துல இந்த annamalai வரல.
இவர் வந்து கோட்டால வரலையாம், இடஒதுக்கீடு மூலியமாவோ ரிசர்வேஷன் இந்த கோட்டா இதுல வரலன்னு சொல்லி அவ்வளவு மெதப்பா பேசுறாருல. இதே annamalai சில நாளைக்கு முன்னாடி என்ன பேசுறாருன்னு பாருங்களேன்.
I am beneficiary of the reservation. நாங்க எல்லாருமே ரிசர்வேஷன் பெனிஃபிஷியரி. ஓபிசி ஸ்டார் எனக்கு போட்டிருப்பாங்க. ஜெனரல் கேட்டகரியில குவாலிஃபை ஆகி ஓபிசி கேட்டகரியில ஸ்டேட் அலோகேஷன் எனக்கு வந்துச்சுங்க. ஸோ ரிசர்வேஷன் பெனிஃபிஷியரி நான். கீழ இருந்து நாங்க எல்லாம் அதை பார்த்திருக்கோம், how it changes a person's life.
அதே வாய் இருக்குன்னு சொல்லி நிச்சயத்துக்கு அடிச்சு விட்டுறது. அவருக்கு என்ன தைரியம்னா, நம்ம ஜி வந்து 2014 முன்னாடி பேசினாரு, நான் ஜெயிச்சேன்னா ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்லயே 15 லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் மக்கள் கேள்வி கேட்கும்போது நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நான் எங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆயாமலை சத்தியாச்ச கதையா எடுத்து சொல்றாரு ஜி. அப்ப நம்ம ஜி அப்படி அடிச்சு சொல்றாரு, நம்ம சொன்னா கேள்வியை கேட்ட போறாங்க அப்படின்ற மெதப்புல தான் annamalai அப்படி அடிச்சு விடுறாரு. சரி, annamalai குடும்ப அரசியலுக்கு இப்படி ஒரு வியாக்கியானம் சொன்னார்ல, நம்ம anbumaniramdoss அவரு குடும்ப அரசியலுக்கு ஒரு வியாக்கியானம் சொன்னாரு.
தம்பி உதயநிதி அவர்களே, உங்க கட்சியில உங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் இல்லையா? உங்க தாத்தா, உங்க அப்பா, நீங்க, அடுத்து உங்க பிள்ளைங்க, இந்த குடும்பம் தான் ஆக்கிரமிக்கணுமா?
முத அன்புமணி ராமதாஸே குடும்ப அரசியல் பின்னணியில இருந்து வந்தவரு, இவரு இன்னொருத்தருக்கு குடும்ப அரசியலை பத்தி பாடம் எடுக்கிறாரு. ஆடா வேற லெவல். இப்ப இந்த குடும்ப அரசியல் பத்தி பாடம் எடுத்தார்ல அன்புமணி, இவங்க குடும்பத்துல இருந்து இவங்களோட மனைவியை வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய அந்த அரிய காட்சி உங்களுக்காக.
அதனால்தான் ஐயாவை நல்ல ஒரு வேட்பாளரை தேர்வு செய்திருக்கிறார் என்று நான் அதற்கு உத்தரவாதம் நான் தருகின்றேன். இந்த அன்புமணியுடைய கேரண்டி, நல்ல ஒரு வேட்பாளர், அவரை நல்ல ஒரு உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்து.
ஆக மொத்தத்துல பெண்கள் கிட்ட சேட்டைகள் செய்யக்கூடிய நபர்களை வேட்பாளர்களை அறிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு பேசக்கூடிய நபர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களா அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ops வச்சு ஓட்ட பிரிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா அது ஓபிஎஸ்க்கே வேட்டாய் போச்சு. இங்க வந்து வேட்டாய் போனது ஓபிஎஸ்க்கு மட்டும் இல்ல, அங்க டெல்லியில பாத்தீங்கன்னா ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில அங்க வந்து ஒரு சூப்பர் சம்பவம் நடந்திருக்கு. ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அங்க பாஜக அவங்களுடைய மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ஏபிவிபி மூலியமா மாணவர்கள் மத்தியில பல வகையான மத கருத்துக்கள், மத மோதல்கள் இதெல்லாம் உருவாக்கி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ அங்க மாணவருக்கான தேர்தல் நடந்திருக்குது. அந்த காலேஜ்ல தேர்தல் நடக்கும்போது அதுல முழுக்க முழுக்க இடதுசாரிகள் இப்ப ஜெயிச்சிருக்கிறாங்க. இடதுசாரிகள் ஜெயிச்சிருக்கிறாங்க. குறிப்பா அந்த மாணவர் சங்கத்தோட தலைவரா ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு தலைவரா வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் இடதுசாரிகள் ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. பாஜக இந்த மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய RSS உடைய மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ஏபிவிபி படுதோல்வி, ஒரு இடத்துலயுமே ஜெயிக்காத அளவுக்கு படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில பாஜக மாணவர் அணி தோத்து இருக்கிறது அப்படிங்கிறது இது ட்ரெய்லர் தான். கூடிய சீக்கிரமே வரக்கூடிய நாடாளுமன்றத்துல நாடு முழுக்க பாஜக தோத்து போகக்கூடிய அந்த மெயின் பிக்சரை பாக்குறதுக்கு எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம்.